என் செல்ல குழந்தையே, உன்னோடு தனிமையில் பேசிவிட உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். கைகூப்பி கெஞ்சி உன் தாயானவள் உன்னிடத்தில் இந்த விஷயத்தை கேள் என்று சொன்னதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. மிகப்பெரிய விஷயம் ஒன்று உன் வாழ்க்கையில் நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. இந்த விஷயம் என்னவென்று என் குழந்தை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். உனக்காக உன்னை தேடி வருகின்ற இந்த வராகி இப்பொழுதும் எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் நடத்த நினைக்கின்ற சில விஷயங்களை உனக்கு என்னவென்று சொல்லிவிடத்தான் வேண்டும். இல்லாது போனால் என் பிள்ளையினுடைய வாழ்க்கை என் பிள்ளையைச் சுற்றி கொடுக்கக்கூடிய பல வேதனைகளை எல்லாம் நிரந்தரமாக்கிவிடும். தற்காலிகமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கூட அது நிரந்தரமாக்கி எந்த வகையிலும் உனக்கு தீர்வு கிடைக்காதபடிக்கு இந்த வாழ்க்கையை கொண்டு சேர்த்துவிடும். சுற்றி இருக்கும் விஷயங்கள் உனக்கு சாதகமாக இருக்கிறது இல்லை என்பது ஒரு விதம். ஆனால் இதையெல்லாமும் உன்னால் கடந்து வர முடியும் என்பதுதானே உண்மை. அதனால் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் உன்னை தொடரும் இந்த தாயின் அன்பு எப்பொழுதும் உன்னை சந்தோஷமாகவே வைத்திருக்கும் என்பதனை நீ நம்பினால் அது போதும். யார் என்ன சொன்னாலும் யார் எப்படிப்பட்ட விஷயங்களை நமக்கு நடத்தினாலும் இதையெல்லாம் தாண்டி நமக்கான நேரம் ஒன்று நம்மை எப்பொழுதும் வழிநடத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நமக்கான நிலை எப்பொழுதும் நிலையானதாக இருக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். எப்படிப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் எப்படிப்பட்ட சோதனைகளாக இருந்தாலும் எல்லாவற்றிலும் இருந்தும் உனக்கு ஒரு நிரந்தரமான தீர்வு நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ மறக்காதே. இன்றோடு உன்னை ஆட்டி படைத்த விஷயங்கள் எல்லாமுமே உன்னை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலகிச் செல்ல வேண்டும். உன்னை சூழ்ந்து வருகின்ற துன்பங்கள் ஒவ்வொன்றும் உன்னை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலக வேண்டும். நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை என் பிள்ளை கட்டாயமாக நீ உணர வேண்டும். அதுவரையிலும் இந்த தாயினுடைய போராட்டம் உன் வாழ்க்கையில் எப்பொழுதுமே இருந்து கொண்டுதான் இருக்கும். உன் வராகி உன்னோடு இருந்து உனக்கான பல விஷயங்களை என்னவென்று சொல்லிக் கொடுக்க எப்பொழுதும் உன்னை தேடி வந்து கொண்டிருப்பேன் என்பதனை நீ மறக்காதே. இன்று உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய விஷயம் நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. இதனை என் குழந்தை நிச்சயமாக நீ என்னவென்று உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த காலத்தை எப்பொழுதும் என் பிள்ளை நீ சரியாக கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இது நாள் வரையிலும் உனக்கு என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்கிறது என்று சற்று சிந்தித்து பார். அதிலும் குறிப்பாக இன்று நடக்கப் போகிறது என்று உன் தாயானவள் சொல்கின்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் என்றும் நீ ஆழமாக சிந்தித்து பார்க்க வேண்டும். என் குழந்தையே, எது நடந்தாலும் சரி, நம்முடைய கவனம் நமக்கு என்ன வேண்டுமோ அதன் மீது தான் இருக்க வேண்டும். எது நம் வாழ்க்கையாக மாறுமோ அதன் மீது தான் இருக்க வேண்டும். என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை எல்லாம் யோசித்து கலங்கி கொண்டிருப்பதை விட நமக்கு நடக்கும் நல்ல விஷயங்களை நாம் சரியாக சிந்தித்து விட்டோமானால் அது போதும். தேவையில்லாதது எல்லாமும் தானாகவே நம்மை விட்டு விலகி ஓடிவிடும். எதிர்வரக்கூடிய நாட்களில் நாம் ஆசைப்படுவது மட்டுமே நம் கைகளில் நிரந்தரமாக நிற்கும் என்பதனை நாம் மறக்கக்கூடாது. இன்று இந்த விடியல் பொழுது என் பிள்ளை மனது ஏதோ லேசாக இருப்பது போல ஒரு எண்ணம் தோன்றுகிறதா? நிச்சயமாக உன்னுடைய மனது கொஞ்சம் லேசாகி இருக்கிறது. தேவையற்ற பாரத்தையும் தேவையற்ற வேதனைகளையும் தூக்கி சுமந்திருந்தாய் அல்லவா? இப்பொழுது அதையெல்லாம் தாண்டி உனக்கு நல்லது நடக்க தொடங்கி இருக்கின்றது. உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை ஒரு மிகப்பெரிய ஆனந்தத்தையும் உனக்கு கொடுக்க தயாராக இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் காலம், இந்த தாயின் அன்பு உன்னை தொடரும் காலம், இனி உனக்கு என்னாலும் எல்லா விஷயங்களையுமே சரியாகவே உணர்த்தும் என்பதனை நீ மறக்காதே. நம்பிக்கையால் எந்த ஒரு விஷயத்தையும் சாதிக்க முடியும் என்பது உண்மைதானே? அதுபோலத்தான் உன்னுடைய நம்பிக்கையால் பல விஷயங்களை இந்த வாழ்க்கையில் நீ என்னிடத்திலிருந்து சாதிக்க பிறந்திருக்கிறாய் என்பதனை மறக்காதே. மனது கலங்கிவிடும் நேரங்களில் எல்லாம் என்னுடைய வார்த்தைகள் உன்னை ஆறுதல் படுத்தி இருக்கிறது என்பது உண்மை என்றால், உன்னுடைய மனது தேவையற்ற விஷயங்களுக்குள் சிக்கி தவிக்கும் பொழுதெல்லாம் உன்னை நான் தாங்கி நின்றிருக்கிறேன் என்பது உண்மை என்றால், இனியும் உன்னை எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நான் காப்பாற்றுவேன் என்பதனை நீ மறக்காதே. இனியும் எப்படிப்பட்ட நிலை உன் வாழ்க்கையில் வந்தாலும் அந்த இடத்திலும் நான் உனக்கு உறுதுணையாக இருப்பேன் என்பதனை நீ மறக்காதே. என் குழந்தையே, எதையுமே நாம் எதிர்கொள்வதை பொறுத்து அது நமக்கு இருக்க வேண்டுமா, இல்லாதது போக வேண்டுமா என்ற நிலை உருவாகும். உனக்காக நான் வருகிறேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்.
உன்னை சூழ்ந்து வந்து எல்லாவற்றையும் நான் கொடுக்கிறேன் என்பதனை உணர்ந்து கொள். என் குழந்தையே, சில விஷயங்கள் சில நாட்களில் ஒருவர் வாழ்க்கையில் மிகப்பெரிய உச்சத்தை தொட்டு நிற்கும். அந்த நேரத்தில் நாம் மிகுதியான கவனத்தோடு இருக்க வேண்டும். அந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையை நாம் சரியாக எதிர்கொள்ள வேண்டும். அந்த நேரம் நாம் செய்யக்கூடிய செயலை சரியாக செய்யாமல் குழப்பத்தால் அதை நாம் தவறுதலாக செய்துவிட்டோம் என்றால், குழப்பத்தால் அதனை நாம் விட்டுவிட்டோமானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நான் இருக்கும் இந்த இடங்கள் உனக்கு எப்பொழுதும் வெற்றியை உறுதிப்படுத்தட்டும். இந்த தாயின் அன்பும் அரவணைப்பும் எப்பொழுதும் உனக்கு உண்மையான விஷயங்களை உணர்வாக கொடுக்கட்டும். நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லாமும் கிடைக்க வேண்டும். அதனால்தான் அம்மா இன்று உன்னிடத்தில் கைகூப்பி கெஞ்சி கேட்கிறேன். நீ இப்படி ஒரு விஷயம் நடக்க காத்து கொண்டிருப்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும் என்று. என் குழந்தையை, நாம் நினைக்கலாம், என்ன அம்மா உனக்கு வேறு வேலை இல்லையா? வந்தால் வந்த விஷயத்தை சொல்லிவிட்டு செல்ல மாட்டாயா? என்னை அப்படி இருக்காதே இப்படி இருக்காதே என்று சொல்வதோடு மட்டுமல்லாமல் கைகூப்பி வேறு கெஞ்சி கேட்கிறாய். எங்கே தெய்வம் இப்படியெல்லாம் செய்தது என்று நீ கேட்கலாம். உண்மையான தெய்வம் தன் பிள்ளைகளினுடைய வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்கும் பொழுது அதை தன் பிள்ளைகள் சரியாக பின்பற்ற வேண்டும் என்பதற்காகவும், அந்த நேரத்தில் தனக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயத்தை கிடைக்க விடாமல் செய்துவிடக்கூடாது என்பதற்காகவும் என்னென்ன முயற்சிகளை செய்ய முடியுமோ அந்தந்த முயற்சிகளை எல்லாம் செய்யும் முயற்சியின் உச்சமாகத்தான் கைகூப்பி கெஞ்சி கேட்ட விஷயம் என்பதனை மறக்கக்கூடாது. அது என்னவென்று சொல்லாமல் நான் செல்ல மாட்டேன். ஆனால் அதற்கு முன்பாக என் குழந்தை, உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற ஒரு குழப்பமான விஷயத்தை இப்பொழுதே நீ தீர்த்துவிட வேண்டும். என் தங்கமே, நெருக்கமான உறவு ஒன்று காரணமே இல்லாமல் உன்னிடத்தில் மனஸ்தாபம் கொண்டு உன்னை விட்டு விலகி நிற்கிறது. உன் பக்கம் எந்த தவறுமே இல்லை எனும் பொழுது அவர்கள் பக்கம் இருக்கின்ற தவறை நியாயப்படுத்த உன் மீது பழி சுமத்திவிட்டு அங்கே அவர்கள் உன்னை ரணமாக்கி கொண்டிருக்கின்றார்கள். இதற்காகவெல்லாம் என் பிள்ளை நீ ஒருபோதும் வருந்தக்கூடாது. இதற்காகவெல்லாம் என் குழந்தை ஒருபோதும் நீ கலக்கமடையக்கூடாது. இனி நடக்கும் எல்லா விஷயங்களும் உன்னை தேடி வரும் எல்லா உண்மைகளும் நிச்சயமாக உனக்கு நிறைவான புரிதலை கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. எந்த இடத்திலும் நம் தெய்வம் நமக்கு உறுதுணையாக இருக்கும் என்பதனை நாம் நம்ப வேண்டும். நம் தெய்வத்தினுடைய அன்பு கொண்டு ஒவ்வொன்றையும் நாம் பெற நினைக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. அதுதான் உன் தாயானவள் உனக்கு சொல்கின்ற விஷயமாக இருக்கும். என் குழந்தையே, இவர்கள் மனதில் வேறு எண்ணங்கள் இருக்கலாம், வேறு சிந்தனைகள் இருக்கலாம், உன் மீது இவர்களுக்கு ஈடுபாடு இல்லாமல் இருக்கலாம். அப்படிப்பட்ட நிலை இருக்கும் பொழுது இவர்கள் உன்னை வெறுத்து ஒதுக்குகிறார்கள் என்றால் இதற்காகவெல்லாம் என் குழந்தை நீ எப்பொழுதும் எதையும் நினைத்து கலங்கிக் கொண்டிருக்காதே. இந்த தாயின் அன்பு எப்பொழுதும் உனக்கு சொல்வது ஒன்றுதான். ஒருவர் உன்னை வெறுக்கிறாரா, வேண்டாம் என்று விலகிச் செல்ல நினைக்கிறாரா, தாராளமாக கையசைத்து வழியனுப்பி வை. இது போன்ற உறவுகள் எல்லாம் உன்னை தொடர்ந்தும் எந்த பலனும் இல்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் எல்லாம் இருப்பதற்கு எந்த நியாயங்களும் இல்லை. இவர்கள் எல்லாம் உன்னோடு வந்து சேர்வதில் நிச்சயமாக எந்த விதத்திலும் தீர்வும் இல்லை என்பதுதான் உண்மை. இவர்களை இழுத்து பிடித்து நீ நிறுத்த வைத்து இவர்களோடு அன்பை பரிமாறிக்கொள்ள நினைத்தாயானால் அதில் அவர்களுக்கென்று ஈடுபாடு இல்லாத ஒரு நேரம் நீ தேவையில்லாத இந்த விஷயத்தை செய்து நிச்சயமாக ஏதாவது ஒன்றை தெளிவில்லாமல் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கிறாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வராகியானவள் உன்னோடு இருந்து உன்னை வழிநடத்தும் இந்த நேரங்களில் நீ ஆசைப்பட்டதையும் உன்னால் முடிந்த அளவில் ஆச்சரியப்பட நினைக்கும் விஷயங்களையும் நீ எப்பொழுதும் நல்லபடியாகவே செய்து கொண்டிருக்க வேண்டும். இத்தனை நாளும் உன்னை பதம் பார்த்த இந்த மனிதர்கள் மேலும் மேலும் உன்னை பதம் பார்க்கத்தான் துணிந்து நிற்கிறார்கள். மேலும் மேலும் உனக்கு வேதனைகளையும் சோதனைகளையும் கொடுக்கத்தான் தயாராக நிற்கிறார்கள். இவர்களிடத்தில் இது போன்ற விஷயங்களில் எல்லாம் சிக்கிவிடாமல், இது போன்ற சூழ்நிலைகளை எல்லாம் நினைத்து வருந்தாமல் அத்தனையையும் கடந்து நீ வந்துவிட வேண்டும். சரி, இதுவெல்லாம் ஒருபுறம் இருக்கட்டும். இந்த உறவுகளை எல்லாம் நினைத்து நினைத்து கலங்குவதை எல்லாம் விட்டுவிடு. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நம்மை தேடி வரும் இந்த நேரம் நமக்கான விஷயங்கள் அத்தனையும் நம்மை தொடரும் என்பதனை நீ மறக்காதே.
எந்த நேரத்திலும் நாம் ஆசைப்பட்டதுதான் நமக்கு நடக்கும் என்பதனை புரிந்து கொண்டு நாம் விரும்பியது போல ஒவ்வொன்றையும் பெறுவதில் நம்முடைய முயற்சியை ஒருபோதும் நாம் பின்வாங்கிவிடக்கூடாது. மற்றவர்கள் எதையாவது செய்து உன்னுடைய மனநிலையை எப்படியாவது பாதிக்கச் செய்து உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயத்தை நடக்க விடாமல் தடுத்து நிறுத்தத்தான் முயற்சி செய்வார்கள். இப்படிப்பட்ட முயற்சிகளை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு உனக்கென நான் சொல்லித்தரும் இந்த விஷயங்களை என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். தெளிவாக எண்ணம் கொண்டு நீ வாழ்ந்து விட்டால் அது போதும். உன்னோடு இந்த வராகி உடனிருக்கும் இந்த காலங்கள் உனக்கு அதிசயங்களை எல்லாம் என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. தெய்வம் இருக்கும் இந்த நேரத்தை எந்த நிலையிலும் நீ விட்டு விடாதே. இன்று உனக்காக நான் இருக்கிறேன் என்பதனை புரிந்து கொண்டாயல்லவா? உன் தாயானவள் உன்னோடு வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாயல்லவா? நிச்சயமாக அத்தனைக்குமான விஷயங்கள், அத்தனைக்குமான தீர்வுகள், அத்தனைக்குமான நன்மைகள் என்று ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. இன்று சதுர்த்தியின் விடியலும் பஞ்சமியின் நேரமும் கைகூடி வரும் நாளாக இருக்கும் இந்த நாளில் விநாயக பெருமானினுடைய அருளும் இந்த வராகி என்னுடைய ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உனக்கு நிறைவாகவே கிடைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எது நடந்தாலும் நான் இருக்கும் பொழுது அதை பற்றி என் பிள்ளைக்கு கவலை வேண்டாம். அதை பற்றி என் பிள்ளைக்கு ஒருபோதும் வருத்தம் வேண்டாம் என்பதனை நீ புரிந்து கொள். இன்று நல்ல விஷயங்கள் தான் நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. நீ கலங்குவதற்கு ஒன்றுமில்லை. ஆனந்த கண்ணீரும் என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டத்தை, மிக பெரிய ஆச்சரியத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். நாம் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இங்கு நடக்கிறது, எந்த விஷயங்கள் எல்லாமும் இங்கு நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை சரியாக நீ புரிந்து கொண்டாயானால் அதற்கு தகுந்தாற் போல நீயும் மனமகிழ்ச்சியோடு உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். இரண்டு மிக பெரும் தெய்வங்கள் உன் வாழ்க்கையில் இருக்கிறது. இன்று உன் வீட்டில் இருக்கிறது என்ற செய்தி உனக்கு கிடைத்த பிறகு இதனை நீ ஒருபோதும் விட்டுவிடலாகாது. இதனை ஒருபொழுதும் என் பிள்ளை நீ தவிர்க்கலாகாது. உன்னை தேடும் இந்த நேரம் உனக்கு ஒவ்வொரு ஆச்சரியங்களும் அதிசயங்களும் நிறைவாகவே உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ மறக்காதே.
இந்த வராகி நான் உடனிருக்கும் இந்த காலத்தை நீ எப்பொழுதுமே தவிர்த்து விடக்கூடாது. நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்கள் எல்லாவற்றையும் நீ தெளிவாகவே எதிர்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. வாழ்க்கையில் பல கஷ்டங்களை சந்தித்த உனக்கு விநாயக பெருமானும் வராகி தேவியும் ஒரு சேர ஒரு நாளில் வந்து ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது நீ எத்தனை கவனமாக இருக்க வேண்டும் தெரியுமா? இந்த நாளில் என் பிள்ளை தெரிந்தோ தெரியாமலோ யாருக்கும் எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுத்து விடாதே. யாருடைய மனதையும் எந்த நிலையிலும் நீ நொறுக்கி விடாதே. யாருடைய கண்ணீருக்கும் நீ காரணமாகி விடாதே. உன்னை சுற்றி நடப்பது ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளையும் நீ முன்னின்று தீர்த்து கொடு. உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு தரக்கூடிய ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக சரியாக தெளிவுபடுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சரியான நேரம் உனக்கு உன் தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையில் வந்திருப்பது. இனிமேலாவது நான் சொல்வது போல இந்த நாளில் இந்த விஷயத்தை நீ கவனமாக எதிர்கொள். அதே நேரம் எந்த நிலையிலும் கண்ணீர் சிந்தாதே. உன்னுடைய கண்ணீர் துளிகள் விலை மதிப்பற்றது. அந்த கண்ணீர் துளிகளை இது போன்ற நல்ல நாளில் நீ சிந்திக் கொண்டிருந்தாயானால் உன்னை தேடி வரும் நல்ல விஷயங்கள் கூட எதிர்மறையான விஷயங்களாக மாறிவிடும். என் குழந்தையே, கண்ணீர் என்பது ஆனந்தத்தில் வருவது வேறு. ஆனால் மனவேதனையில் அது வருகிறது என்றால் உன்னால் அதை எதிர்கொள்ள முடியாது. உன்னால் அதனை தாங்கிக் கொள்கின்ற மன வலிமை இல்லை என்று தானே அர்த்தம். மன வலிமையோடு எதையும் எதிர்கொள்ளும் இந்த நேரங்கள் உனக்கு எல்லாவற்றிலும் சரியான புரிதல் கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா நிலையிலும் உனக்கு நிறைவான தீர்வு கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அத்தனைக்கும் சேர்த்து வைத்த மிகப்பெரிய வெற்றி நிச்சயமாக உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை தொடரும் என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் பெருமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்பதனை மறக்காதே. எவ்வளவுதான் கண்ணீர் சிந்துகின்ற நிலை வந்தாலும், எவ்வளவுதான் வருத்தப்படுகின்ற நிலை வந்தாலும், இதையெல்லாம் தாண்டி என் பிள்ளை நீ சந்தோஷமாக இருக்க எப்பொழுதும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இனிமேல் எது நடந்தாலும் சரி, நான் இருக்கும் இந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் சந்தோஷம் மட்டுமே நிலைத்திருக்க வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. உன் அம்மா சொல்வது போல தெய்வங்கள் இரண்டு பேரும் ஒரு சேர வருகின்ற நேரத்தில் உன்னுடைய வீட்டில் நிச்சயமாக பல நல்ல காரியங்கள் நடக்க தொடங்கும். தேவையற்ற விஷயங்களை எல்லாம் விலக்கி தேவையான விஷயங்களை உன் வாழ்க்கையில் நடத்தி எப்பொழுதுமே நான் மகிழ்ச்சியோடு இருக்கிறேன் என்பதனை நீ தெளிவுபடுத்த வேண்டும். மற்றவர்களுக்கு அல்ல, தெய்வத்திற்கு. தெய்வத்தின் முன்னால் நிற்கும் பொழுது முகத்தில் புன்னகையோடு நில். உனக்கு பிரச்சனைகள் எதுவானாலும் தெய்வம் நிச்சயமாக அதனை சரியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இன்றோடு உனக்காக உன் தாயானவள் உன் முன்னால் வந்து நின்று சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ இன்னமும் புரிந்து கொள்ளாமல் விட்டுவிட்டாயானால் நான் இனிமேல் உன்னை தேடி வருவதில் எந்த பலனும் இல்லை என்பதனை உணர்ந்து கொள்வேன். எனக்குள்ளும் சில கேள்விகள் இருக்கின்றது. எனக்குள்ளும் சில விஷயங்கள் இருக்கத்தான் செய்கின்றது. இதையெல்லாமும் என் பிள்ளை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். உன்னை என்றுமே நான் காத்திடுவேன். எந்த நிலையிலுமே உனக்கு கை கொடுத்து நான் தூக்கி விடுவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனிமேல் நமக்காக நம் வாழ்க்கை கொடுக்கும் ஒவ்வொன்றிலும் தெய்வத்தின் அருள் நிரம்பி இருக்கிறது என்பதனை மட்டும் நீ மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.